ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வீடியோவில் நம்ம பாரம்பரிய மருந்து காய்கறியான சுண்டக்காய் பற்றி தான் பார்க்க போகிறோம். சுண்டக்காயில் விட்டமின் C, இரும்பு, கால்சியம், ஆன்டி ஆக்சிடென்ட், பீட்டா கேரோட்டீன், ஃபைபர் போன்ற பல சத்துக்கள் நிறைந்த ஒரு ஆரோக்கியமான காய்கறி. ஜீரணத்துக்கு மிகவும் சிறந்தது. சுண்டக்காய் உடல் செயல்பாட்டை மேம்படுத்தி வாயு தொல்லை, அஜீரணம், மலச்சிக்கல் போன்றவற்றை சரி செய்கிறது. சாம்பார், ரசம் போன்ற வடிவில் சேர்த்தால் செரிமானம் நன்றாக இருக்கிறது. வயிற்று அல்சர், புண் பிரச்சனையை சரி செய்ய உதவுகிறது. சுண்டக்காயின் நேச்சுரல் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி தன்மை வயிற்றை குளிர்வித்து கேஸ்ட்ரிக் அல்சர் போன்ற பிரச்சனைகளிலிருந்து நிவாரணம் தருகிறது. இரும்பு சத்து அதிகமாக உள்ளதால் ஹீமோகுளோபினை உயர்த்துகிறது. அனிமியா உள்ளவர்களுக்கு இது ஒரு இயற்கையான மருந்து. இம்யூனிட்டி அதிகரிக்கவும் இது ரொம்ப உதவும். விட்டமின் சி, ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருப்பதால் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துகிறது. பாக்டீரியா மற்றும் வைரஸ் தொல்லையிலிருந்து பாதுகாக்கிறது. டயபெட்டிஸ் உள்ளவர்களுக்கு சுண்டக்காய் பெரிதும் பலன் தருகிறது. இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்தி இன்சுலின் செயல்பாட்டை அதிகப்படுத்துகிறது. கல்லீரல் மற்றும் சிறு சிறுநீரகத்துக்கு நல்ல டீடாக்ஸ் செய்கிறது. உடலில் உள்ள தேவையற்ற கழிவுகளை வெளியேற்ற உதவுவதால் உடல் சோர்வு குறைகிறது. பச்சை சுண்டைக்காய் சாம்பார், கறி, கூட்டு போன்றவற்றையும் செய்து சாப்பிடலாம். சுண்டைக்காயை மோரில் ஊற வைத்து அதை காய வைத்து சுண்டை வத்த குழம்பு போன்றும் செய்து சாப்பிடலாம். இதோட கலோரிஸ் என்னன்னு பார்க்கலாம். கலோரிஸ் வந்து நைன்ட்டி கலோரிஸ் இருக்குது ஹண்ட்ரட் கிராமில். கார்ப்ஸ் வந்து செவன் கிராம் இருக்குது. ப்ரோட்டீன் சிக்ஸ் கிராம் இருக்குது. ஃபேட் ஒன் கிராம் இருக்குது. டயட்ரி ஃபைபர் த்ரீ கிராம் இருக்குது. விட்டமின் சி தேர்ட்டி மில்லிகிராம் இருக்குது. Vitamin A, beta carotene forty milli forty microgram இருக்குது. Vitamin B complex moderate level இருக்குது. கால்சியம் ஃபிஃப்டி மில்லிகிராம் இருக்குது. அயன் டூ மில்லிகிராம் இருக்குது. மெக்னீஷியம் டுவெண்ட்டி மில்லிகிராம் இருக்குது. பொட்டாசியம் டூ ஹண்ட்ரட் மில்லிகிராம் இருக்குது. பாஸ்பரஸ் ஃபார்ட்டி மில்லிகிராம் இருக்குது. ஆன்டி ஆக்சிடென்ட், ஃப்ளேவனாய்டு, பாலிஃபினால் போன்றவை நிறைந்து இருக்குது. காய் சிறியாக இருந்தாலும் பலன் பெரிதாக இருக்கிறது. வாரம் ஒரு முறை இந்த காயை உண்டு நாம் பலன் பெறுவோம். Thank you.